அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் அவர்களின் வரலாறாகும். சோழ வளநாட்டில் எருக்கத்தம்புலியூர் என்ற ஊரில் பாணர் மரபில் திருநீலகண்டர் அவதரித்தார். இவரது மனைவியின் பெயர் மதங்க சூளாமணி. எருக்கத்தம்புலியூரில் ஒரு பெரிய சிவன் கோவில் உண்டு. அந்த கோயிலில் எழுந்தருளியிருக்கும் சிவனுக்கு நீலகண்டேஸ்வரர் என்று பெயர். அச்சக்திக்கு நீலமார் கண்ணம்மை என்று பெயர். அந்த தலத்தின் தல விருட்சம் வெள்ளெருக்கு. இசையே உருவெடுத்த பாணரும் அவரது வாழ்க்கை துணைவியாரும் நீலகண்டேஸ்வரர் புகழை யாழில் இனிமையுடன் உள்ளமுருக இசைத்து எல்லையில்லா இன்பம் எய்தினர். இவர்கள் சிவத்தலங்கள் சோ தோறும் சென்று யாழ் இசைத்து எம்பெருமான் அருள் பெற்று பெருமையுற்றனர். எனவே அவரை அனைவரும் திருநீலகண்ட யாழ்ப்பாணர் என்றும் அவரது மனைவியாரை பாணினியார் என்றும் அழைத்தனர். சோழ வளநாட்டிலுள்ள அனைத்து சிவ ஆலயங்களையும் கண்டு களித்து பேரின்பம் பூண்ட பாணரும் அவரது மனைவியாரும் மதுரையம்பதிக்கு சென்றனர். சொக்கநாத பெருமான் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கும் திருக்கோயிலின் உள்ளே செல்லாமல் கோபுரத்தின் வாயிலிலே நின்றவாறு தனது யாழில் பல பண்களில் இசையமைத்து பாடினர். பிறந்த குலத்தின் மரபினை கடைபிடித்து திருக்கோயிலின் உள்ளே வராத பாணரின் இந்த செயலினை மாற்ற திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான். திருக்கோயிலில் இருக்கும் திருத்தொண்டர்கள் அனைவரின் கனவிலும் தோன்றி பாணனாரை திருக்கோயிலின் உள் திருமுன்பு அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். அதன்படியே மறுநாள் திருத்தொண்டர்கள் திருநீலகண்ட பாணனாரை வரவேற்று இறைவன் திருமுன்பு அழைத்து வந்தனர். பாணனாரும் இது சிவபெருமானின் அருட்கருணையே என்றதை உணர்ந்து சொக்கநாத பெருமானின் திருமுன்பு யாழில் இசையமைத்து சிவபெருமான் முப்புரங்களை எரித்த வீரச் செயல்களையும் அந்த வீரச் செயல்கள் செயல்புரியும் பொழுது தேர் முறிந்த வரலாற்றையும் ஆனையின் அதாவது கஜமுகாசுரன் தோல் உரித்த செயலையும் மன்மதனை எரித்த வரலாற்றையும் அடிமுடி காணாத அண்ணாமலையாக சோதி சொரூபமாக காட்சி தந்த வரலாற்றையும் இறைவன் அடியவர்களை ஆட்கொள்ளும் பொருட்டு எளியவனாக வந்த வரலாற்றையும் அனைவருக்கும் புரியும்படி விளக்கமாக பன்னிசையில் பாடினார். பக்தி வெள்ளத்தில் மூழ்கிய நாயனாரும் அவர்தம் மனைவியும் தரை ஈரமாக இருப்பதனை கூட பொருட்படுத்தாமல் ஈரத்தரையில் அமர்ந்து மெய்மறந்து யாழை மீட்டி பாடினர். இவருடைய இன்ப இசையில் மயங்கிய மதுரையம்பதி ஈசன் தரையின் குளிர்ச்சிப்பட்டு யாழின் சுருதி கெட்டுவிடுமே என்று திருவுள்ளம் கொண்டார். அசரீரி வாயிலாக பெருமான் நிலத்திலிருந்து பாடினால் ஈரத்தால் யாழ் கெட்டுவிடும், எனவே அவர்களுக்கு அமர்ந்து பாட பலகை ஒன்றை இடுங்கள் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். அப்பொழுது அந்த தொண்டர்கள் அவர்களுக்கு அழகிய பீடம் ஒன்றை எடுத்து வந்து அதன் மீது அமர்ந்து பாடுமாறு செய்தனர். பீடத்தில் அமர்ந்த யாழ்ப்பாணரும் மதங்க சூளாமணியும் அழகிய இனிய தெய்வ சக்தி மிக்க பக்தி பாடல்களை பாடி அனைவரையும் மெய்மறக்க செய்தனர். அதன் பிறகு இருவரும் மதுரையம்பதியில் நெடுநாள் தங்கியிருந்து தங்கள் யாத்திரையை தொடர்ந்தனர். அடுத்து பல சிவாலயங்களை தரிசித்தவாறு திருவாரூரை அடைந்தனர். திருவாரூர் ஆலயத்தின் நுழைவு கோபுர வாயிலில் இருந்தபடியே மார்க்கண்டேயனுக்காக சுவாமி யமனை உதைத்து உருட்டிய செயலையும் பால் நினைந்து ஊட்டும் அன்னையை விட கருணையான சிவபெருமான் அடியவர்களுக்கு அருளிய அருமைப்பாட்டினையும் தனது யாழில் இசையமைத்து பாடிக்கொண்டிருக்கும் போதே சிவபெருமான் பாணனார் திருக்கோயில் உள்ளே வரும்படி திருவுள்ளம் கொண்டு பாணனார்க்காகவே திருக்கோயிலின் வடதிசையில் தனி வாயிலை ஏற்படுத்தி உள்ளே வரும்படி அருளினார். அந்த வாயில் வழியே பாணனார் புற்றிடங்கொண்ட நாதரின் திருமூலட்டானத்தின் திருமுன்பு சென்று வணங்கினார். பலகாலம் திருவாரூரில் தங்கி தம்பிரானை வணங்கி விடை பெற்று பல சிவாலயங்களை வழிபட்டு சிவஞானம் கலந்த பால் அடிசிலை உண்ட திருஞான சம்பந்த பெருமானை கண்டு வணங்க அவர் அவதரித்த சீர்காழி சென்று சேர்ந்தார். பாணரின் யாழிசையில் எல்லையில்லாத இன்பமடைந்த திருஞான சம்பந்த பெருமான் அவரையும் அவர் தம் மனைவியாரையும் தன்னுடனே இருந்து தேவார பதிகங்களை யாழில் இட்டு இசைத்து பாடுமாறு அருள் புரிந்தார். அன்றிலிருந்து சம்பந்த பெருமானுடன் சென்று அவர் பாடும் பதிகத்திற்கு ஏற்றவாறு யாழில் இசையமைத்து வந்தார். திருநல்லூர் பெருமணம் என்ற திருப்பதியில் நடந்த திருஞான சம்பந்தரின் திருக்கல்யாணத்தை கண்டு இன்புற்ற நிலையில் ஞான சம்பந்தர் திருமணத்தில் தோன்றிய ஜி சிவஜோதியில் பாணரும் அவரது மனைவியாரும் கலந்து சிவபதையை பதவியை அடைந்தனர். திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாரின் குருபூஜை ஆண்டுதோறும் வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகின்றது. அவர் அவதரித்த தலமான திரு எருக்கத்தம்புலியூர் தற்போது ராஜேந்திரப்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறது. புலிக்கால் முனிவர் எனப்படும் வியாக்கிரபாதர் வழிபட்ட தலம் இந்த திரு எருக்கத்தம்புலியூர். திருஞான சம்பந்தர் பாடல் பெற்ற திருத்தலம். விருத்தாசலம் ஜெயங்கொண்டம் பேருந்து தடத்தில் இந்த ஊர் அமைந்திருக்கின்றது. திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.